எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சாஸ்திரம் சம்பிரதாயமில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, thirumoolar அருளிய திருமந்திரத்தில் முதல் தந்திரத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்றாவது பாடலை பற்றி பார்க்க போகிறோம். செல்வம் நிலையாமை. ஈட்டிய தேன்பூ மணங்கண்டு ரதமும் கூட்டிக் கொணர்ந்தொரு கொம்பிடை வைத்திடும் ஓட்டித் துரத்திட்டது வலியார் கொல காட்டிக் கொடுத்து அது கைவிட்டவாறே. ஈட்டிய தேன்பூ மணங்கண்டு ரதமும் கூட்டிக் கொணர்ந்தொரு கொம்பிடை வைத்திடும் ஓட்டித் துரத்திட்டது வலியார் கொல காட்டிக் கொடுத்து அது கைவிட்டவாறே. இப்பாடலின் பொருள்: வாசனை மிக்க மலர்களை தேடிச் சென்று அவைகளில் இருக்கும் தேனை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து ஒரு மரத்தின் கொம்பில் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்து பெரிய தேனடை அளவிற்கு சேமித்து வைக்கின்றது தேனீக்கள். ஒரு நாள் அந்த பெரிய தேனடையை கண்டுவிட்டு மனிதர்கள் வந்து அவைகளை தீப்பந்தங்களால் துரத்திவிட்டு அவை சேமித்து வைத்திருந்த தேனடையை கொண்டு போய்விடுகிறார்கள். தேனீ தாமே தேனடையை பெரிதாக சேமித்து தாமே மனிதர்களுக்கு காட்டி கொடுத்து விடுகிறது. அதுபோலவே உயிர்கள் தாங்கள் சிறுக சிறுக சேகரித்த செல்வங்களையும் ஒரு நாள் மற்றவர்கள் கவனிக்குமாறு தங்களிடம் இருக்கும் செல்வத்தை பிறருக்கு பெரிதாக காட்டி கொடுத்துவிட அவர்களை விட வலிமையான மற்றவர்கள் அந்த செல்வங்களை களவாடி செல்வார்கள். எனவே உலக செல்வங்கள் எதுவுமே எப்பொழுதுமே நிலைத்து இருக்காது. மேலும் பல தகவல்களை அறிவோம். நன்றி, வணக்கம்.